மறையூர் கிராம பஞ்சாயத்தில் தேவையான ஊழியர்கள் இல்லாததை கண்டித்து காங்கிரஸ் ஆட்சிக்குழு அங்கத்தினர்கள் பஞ்சாயத்து அலுவலகம் முன்பாக எதிர்ப்பு போராட்டம் நடத்தினர். மாதங்களாக மறையூர் பஞ்சாயத்து அலுவலகத்தில் செயலாளர் உட்பட உள்ள ஊழியர்கள் இல்லாது ஆட்சியில் உள்ள காங்கிரஸ் ஆட்சிக்குழு தொண்டர்கள் பஞ்சாயத்து அலுவலகம் முன்பாக எதிர்ப்பு நடத்தினர். ஊழியர்கள் இல்லாத திட்டங்களின் தடுமாற்றத்திற்கு காரணம் செயலாளர், கிளர்க், கிராம சேவை அதிகாரிகள் உட்பட உள்ள பொறுப்புகளில் காலியிடங்கள் இப்பொழுதும் நிரப்பாமல் கிடக்கின்றன. அரசு ஊழியர்களை நியமிக்காததன் காரணமாக திட்டங்கள் எல்லாம் தடுமாற்றத்தில் செல்கின்றன. வருடங்களாக காங்கிரஸ் ஆட்சி செய்யக்கூடிய பஞ்சாயத்து தான் மறையூர் கிராம பஞ்சாயத்து. 13ஆம் வார்டில் பஞ்சாயத்து 40 வருடங்களாக காங்கிரஸ் தான் ஆட்சி செய்து வருவது. வேறு பஞ்சாயத்துகளை ஒப்பிடும்போது மறையூர் கிராம பஞ்சாயத்து மலைநிலைகளில் ஆதிவாசிகள் உட்பட உள்ள பிற்படுத்தப்பட்டவர்கள் குடும்பங்கள் தான் கூடுதலாக இங்கு நம்பியுள்ளன. பல்வேறு தேவைகளுக்கு கிலோமீட்டர்கள் கால்நடையாகவும் வந்து செல்ல வேண்டிய துயர் நிலையும் உள்ளன. பஞ்சாயத்தின் பல்வேறு தேவைகளுக்காக வரக்கூடியவர்கள் தேவையான அதிகாரிகள் இல்லாதது நிராசையுடன் திரும்பி செல்ல வேண்டிய நிலைதான் உள்ளன. ஒரு வருடமாக நிரந்தரமாக இருந்த செயலாளர் இங்கிருந்து மாறி சென்றதை தொடர்ந்து கடந்த வருடம் 15 நாட்கள் மட்டுமே இங்கு வேலை செய்து பின்பு பல்வேறு காரணங்களால் விடுப்பு எடுத்து சென்றுள்ளார். கூடாது சீனியர் கிளர்க் உட்பட உள்ள ஊழியர்கள் இங்கு நிரந்தரமாக வராததும் மிகப்பெரிய பிரச்சனைக்கு காரணமாக மாறுகிறது. உள்ளாட்சித்துறை அமைச்சர் உட்பட உள்ளவர்களுக்கு நேரடியாக விண்ணப்பங்கள் கொடுத்தும் நடவடிக்கை இல்லை. தற்பொழுது ஆதிவாசி குழந்தைகள் மையமாக வைத்து அரசு சம்பூர்ண மின்சார திட்டம் நடைமுறைப்படுத்தும் போதும் திட்டத்தில் முழுமை செய்யப்படவில்லை. மின்சார கனெக்ஷன் கொடுக்க ஓனர்ஷிப் சர்டிபிகேட்டுக்கு தேவையான பஞ்சாயத்து அலுவலகத்திலிருந்து கிடைக்க வேண்டிய சான்றிதழ் கிடைக்க ஊழியர்கள் இல்லாதது மிகப்பெரிய துயரத்தை ஏற்படுத்தி வருகிறது.
கடந்த 2 வருட காலமாக மறையூர் கிராம பஞ்சாயத்தில் பஞ்சாயத்தினுடைய செக்ரட்டரி இல்லை, அதனுடைய ஜாயிண்ட் செக்ரட்டரி இல்லை, அதே போல சீனியர் கிளர்க்குமார்கள், ஜூனியர் கிளர்க்குமார்கள் உள்பட அரசு அதிகாரிகள் யாருமே இல்லாத ஒரு சூழ்நிலையில் 2 வருட காலமாக மறையூர் கிராம பஞ்சாயத்து இயங்கிக் கொண்டிருக்கின்றது என்று சொன்னால் கேரளத்தில் எந்த ஒரு பஞ்சாயத்தும் இப்படி இயங்க முடியாது. நமக்கெல்லாம் தெரியும், எங்கே ஒரு NOC வாங்க வர வேண்டும் என்றால் பாவப்பட்ட ஒரு மனிதன் தன்னுடைய கனவான ஒரு வீடை கட்டுவதற்கு வேண்டி ஒரு NOC வாங்க வேண்டும் என்று நினைத்து பஞ்சாயத்துக்குள் வந்தால் வருடங்களாக NOCக்கு மனு கொடுத்து விட்டு காத்திருக்க வேண்டிய நிலைமையில் இருக்கின்றார்கள். ஒரு சேம பென்ஷன் கிடைக்க வேண்டும் என்று ஒரு மனு கொடுத்தால் நடவடிக்கையாகாமல் அங்கே நின்று கொண்டிருக்கின்றது. ஒரு சுற்றுலா மையங்களுக்கு ஒரு லைசன்ஸ் வேண்டும் அல்லது கெட்டுவதற்கு அனுமதி வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருந்தால் அதற்கு மனு கொடுத்தால் காத்திருப்போர் பட்டியலிலே இடப்படுகின்றார்கள். அரசு அதிகாரிகளை நியமிக்க வேண்டும் என்று 2-3 முறை பஞ்சாயத்தினுடைய தீர்மானத்தை எடுத்துக்கொண்டு பஞ்சாயத்து தலைவரும் அங்கங்கள் எல்லாம் பஞ்சாயத்து டிபார்ட்மெண்டுடைய தலைவராகிய அமைச்சரை கண்டால் மனு கொடுத்தால் உடனே நாங்கள் நடவடிக்கை எடுத்து தருகிறோம் என்று வாக்குறுதியை மட்டும் கொடுத்துவிட்டு அவர்கள் அரசு ஊழியர்களை நியமிப்பது இல்லை.
தேவையான அதிகாரிகள் இல்லாதது மறையூர் பஞ்சாயத்தின் பல்வேறு வளர்ச்சித் திட்டங்கள் தான் முடங்கியுள்ளன. பஞ்சாயத்து தலைவர் தீபா அருள்ஜோதி தலைமை வகித்த நிகழ்ச்சியில் மண்டல தலைவர் முகமது இஸ்மாயில் துவக்கி வைத்தார். Vice president Jomon Thomas, Usha Henry Joseph, panchayat அங்கத்தினர்கள், Devikulam block Congress vice president KP Rajan, Maraiyur service கூட்டுறவு வங்கி தலைவர் ஆன்சி ஆண்டனி, வங்கி ஆட்சிக்குழு அங்கத்தினர்கள் போன்றவர்கள் பங்கெடுத்தனர். News bureau, Maraiyur.